இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content Bontrophy syndrome. Bontrophy syndrome இதை ஒரு அரிதான மனநோய் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஒருத்தருக்கு இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா அவங்க தன்னை ஒரு மாடாகவோ இல்லை ஒரு காளையாகவோ நம்ப ஆரம்பிச்சிருவாங்களாம். மாடு என்னென்னலாம் பண்ணுதோ அதையே இவங்களும் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்களாம். எக்ஸாம்பிள், புல்லை சாப்பிட்றது, நாலு காலில் நடக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அது பாத்ரூம் எப்படி போதோ அதே மாதிரி இவங்க போக ஆரம்பிப்பாங்களாம். மேலும் அது எப்படி கத்துதோ அதே மாதிரி இவங்க கத்தவும் ஆரம்பிப்பாங்களாம். அதாவது கம்ப்ளீட்டா தான் ஒரு மாடு தான் அப்படின்ற ஒரு விஷயத்த இவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்களாம். இதுதான் பான்ட்ராஃபி சிண்ட்ரோம்க்கு சொல்லப்படுற சிம்டம்ஸ். செவன் வண்டர்ஸ்ல ஒன்னான தொங்கும் பாலத்தை கட்டின the king நெபுச்சட் நேசருக்கும் போன்ட்ராஃபி சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு வியாதி இருந்திருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்களுடைய கருத்து. ஏன் அப்படின்னா இவர் ஒரு சில ஆண்டுகள் வெறும் புல்லை மட்டும் சாப்பிட்டு, அதாவது மாடு மாதிரி வெறும் புல்லை மட்டும் சாப்பிட்டே வாழ்ந்ததாகவும் சொல்றாங்க. இந்த போன்ட்ராஃபி சிண்ட்ரோம் ஏன் வருது அப்படின்றதுக்கு ஒரு சில காரணங்களையும் முன்வைக்கிறாங்க. பிளட்ல இருக்கிற ஹீமோகுளோபின் மாறுபடுறதுனால இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதாக கூறப்படுது. அது மட்டும் இல்லாம இதுக்கு மெயின் ரீசனா டெலியூஷன் டிசார்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. டெலியூஷன் டிசார்டர் அப்படின்னா என்னன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயத்த மண்டையில போட்டு பயங்கரமா குழப்பி வேற ஒரு விஷயமா அதை மாத்தி அதை கம்ப்ளீட்டா நம்புறது தான் டெலியூஷன் டிசார்டர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. தொடர்ந்து அவங்களுக்கு பயங்கர சண்டையா வந்துட்டு இருக்கு. ஹஸ்பண்ட் ஒய்ஃபை சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூட்டு போறாரு. அந்த கவுன்சிலிங்ல அந்த ஒய்ஃப் ஒரு விஷயத்த சொல்றாங்க. நான் ஏன் என் ஹஸ்பண்ட் கிட்ட இப்படி சண்டை போடுறேன் அப்படின்னா அவருக்கு வெளியே ஒரு அஃபேர் இருக்கு அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. ஆனா ஹஸ்பண்ட் இல்ல, இவங்க சொல்றது பொய், அவங்க வீட்டு ஆளுங்களே செக் பண்ணி பார்த்துட்டாங்க, அவங்களே இந்த பொண்ணை தான் திட்டுறாங்க, ஆனா இவங்க என்ன ரொம்பவே சந்தேகப்படுறாங்க, அது உண்மை இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. இது என்ன அப்படின்னா ஆக்சுவலா ஹஸ்பண்ட்க்கு அஃபேர் கிடையவே கிடையாது. ஆனா ஒரு சில சாதாரணமான விஷயம், அதாவது அவருடைய நார்மல் ஆக்டிவிட்டியை பார்த்து அவங்க ஒய்ஃப் இவருக்கு அஃபேர் இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த இமேஜின் பண்ணி பயங்கர கன்ஃபியூஸ் ஆகி அதை நம்பவும் ஆரம்பிச்சிருக்காங்களாம். இதுக்கு பேர் தான் டெலியூஷனல் டிசார்டர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது இந்த பான்ட்ராஃபி சிண்ட்ரோம் டெலியூஷன் டிசார்டர்னால இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் முன்வைக்கப்படுது. இந்த பான்ட்ராஃபி சிண்ட்ரோம்ல இருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னா ஒரு சைக்காட்டிஸ்டை உடனடியாக பார்த்து அவங்க கிட்ட கவுன்சிலிங் போய் மெடிசனையும் ஃபாலோ பண்ணணுமா. அது மட்டும் இல்லாம ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மி பண்ற மாதிரி என்னென்ன தெரப்பிஸ் இருக்கோ எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.